அன்பு கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கடையரின் அன்பான வணக்கம் இன்னைக்கு நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுனர்களோடு வந்திருக்கிறோம் இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நஷ்டத்தில் வராரு இப்போ அந்த பூரட்டாதி நஷ்டத்தில் வரும்போது அங்கே இருந்து கிட்டத்தட்ட மீனராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கூடிய விஷயங்கள் நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுக விளை வினைகளுக்கும் உரிய பலன்களை தர வர நாம் நல்லது செஞ்சுருந்தால் பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் பனிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத காப்பிக் தான் நம்ம நிறைய பேச இருக்கோம் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் இப்ப சனி பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம் இதுவரை கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்று மூல மூலத்திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டு வருடங்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார் இப்போ கும்ப இருந்து நட்பு வீணான மே மீன ராசிக்கு வந்து பனிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போகிறார் முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நஷ்டத்தில் ஆரம்பிப்பார் அதுக்கடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்தில் இருந்து பனிரெண்டு ராசிக்கோ அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போகிறார் இதில் நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார் அதில் ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன் ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார் அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசிகள் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறதே இல்லை ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறது இல்லை கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா மே இருக்கிறதுலே பெரிய மேஜர் கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான் இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம் அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பாரு குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம் தனுசு ராசி ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசி பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில் சனி வந்து உட்காரும்போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறாரு அப்போ நாம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலக்கணும் எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் ஒவ்வொருத்தரும் உங்கள் ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் அன்பு மிதன ராசி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம் ரொம்ப ஒரு அழகான ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா இயல் இசை நாடகம் எல்லாம் தெரிந்தவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க நீங்க ஒண்ணு இல்லை நீங்க பரிகாரமாவே ஒரு பாடல் விஷயங்களை கேட்டா போதும் படம் வரைகிறத செஞ்சா போதும் நிறைய பரிகாரங்கள் கிடைக்கும் அதுல கிடைக்கிற ஆனந்தம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் புல்லாங்குழல் இசையை எப்படி ரிசபராசிக்காரங்களை கேட்டாங்கன்னா வெற்றி பெறுவார்களோ அதே மாதிரி இந்த காதலன் காதலி பாடக்கூடிய பாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மனம் அது ஒரு கிளர்ச்சி ஏற்படும் ஏன்னு கேட்டிங்கன்னா ஆணும் பெண்ணும் இணைந்த ராசி ஒரே ராசி மிதன ராசி தான் அதுக்கடுத்து நட்சத்திரங்களில் சித்திர நசரம் ஆணும் பெண்ணு இணைஞ்ச நசரம் இவன் இந்த ரெண்டு பேருமே இந்த மாதிரி பாடல்கள் அதாவது டூயட் பாடல்களை கேட்பது பார்ப்பது பாடுவது மிகப்பெரிய வெற்றியது பத்தாம் இடத்துமான கர்மஸ்தானத்தில் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பத்தாம் இடம் என்பது பெரிய பாதிப்பை தராது தொழில்ஸ்தானம் தான் அதே மாதிரி நாம் செய்த கர்ம வினைகளை காட்டக்கூடியது பத்தாம் இடம் பத்தாம் இடத்தில் ஏதேனும் ஒரு பாவி இருந்தால் அதாவது சூரியனோ செவ்வாயோ சனியோ இருந்தால் ஆண் வாரிசு கிடைக்கும் அப்போ ஆண் வாரிசுக்காக காத்துக்கிட்டு இருக்க மிதன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஆண் வாரிசு காத்துக்கிட்டு இருக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுறாதீங்க இதில் மிருக சீரீசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதர ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இதெல்லாம் கொண்டது தான் இந்த மிதன ராசி இந்த மிதன ராசிக்கு பொதுவாக வந்து சனி வந்து எப்பொழுதுமே ஜாதக ரீதியாக யோகத்தை தருவார் இதில் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இப்போ சரியாக போகுது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வேணால் பாருங்கள் இந்த மிதன ராசிக்காரங்க தாலி தலட்டி வீசி இருப்பாங்க அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் கொடுமைகளையும் சந்தித்தவர்கள் தான் இந்த மிதனராசிக்காரங்க எவ்வளவு அன்பானவர்களாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை எல்லாம் அவங்க நடந்தது உண்மைதான் இந்த மாதிரி நடந்த பிரச்சனைகள் மேற்காயமாகவும் உள்காயமாகவும் இன்னும் ரெண்டு வருஷம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு இந்த பிரச்சனை தாண்டி பெரிய யோகங்களை அடைய போற ராசியில மிதன ராசி தொடர்ந்து மோசஸ் என்ன சொல்றாரு அப்படின்றத மிதுன ராசி நேர்களை இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போறோம் இப்போ என்னன்னாக்கா சிதன ராசி பாத்தீங்கன்னா காலபோஷன் மூன்றாவது ராசி ஏன்னா இவங்களுக்கு அறிவு என்பது ஆட்டோமேட்டிக்கா தான் அப்படியே அறிவு வந்து இருக்கும் இது எதை கேட்டீங்கன்னாலும் என்னன்னாக்கா ரொம்ப மிகவும் ரசனைக்குரியவர்கள் எப்போதும் எதையும் ஒரு ரசனையோடு ஒரு நிறைய பக்தி இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா ஒரு பக்தி சார்ந்த விஷயத்துல அறிவு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் மேலும் என்னன்னாக்கா இவங்களோட விஷயம் ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா இவங்க எல்லாமே மோஸ்ட்லி மிருக இந்த வீடு வண்டி சார்ந்த அந்த விஷயத்துல போட்டோ விட்டுருவாங்க பெரும்பாலும் வேற ஸ்டேட்ல இருக்க வண்டி வாங்குறது அந்த டாக்குமெண்ட் வீடு சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டாக்குமெண்ட் விஷயம் இவங்களுக்கு இருக்குமான கண்டிப்பா இருக்கும் வீடு வண்டி இது சார்ந்த விஷயத்துல டாக்குமெண்ட் ஒன்று தொலைஞ்சிருக்கும் இல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும் இல்ல ஏதோ ஒரு பிரச்சனையும் இவங்க பேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்த நீங்க முடிவு எடுக்காம நம்ம மனைவி கிட்ட கொடுத்து ஒரு வாட்டி டாக்குமெண்ட் செக் பண்ணி நல்ல ஒரு விஷயத்த பண்ணுங்க மேலும் இவங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மிதன ராசிக்காரன் பாத்தீங்கன்னா நிறைய பேங்கிங்ல வேலை செய்வாங்க இவங்க மனைவி பார்த்தீங்கன்னா நிறைய கலைத்துறை வரையிறதுல இதுல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானவங்களா இருப்பாங்க இந்த சனி பயிற்சி ஏன்னா காலப்பட்சத்தில் இப்போ பத்துல அதாவது பன்னெண்டுல சனி பகவான் வர்றாரு இவங்களுக்கு கர்ம சார்ந்த வர அதனால இந்த காலத்துல பேங்கிங் எக்ஸாம் எழுதி வேலை கிடைக்குமா அப்படின்னு பாத்துட்டு இருந்த எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கன்ஃபார்மா இருக்கு சோ மனைவி சார்ந்த விஷயத்துல ஒரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா கண்டிப்பா இருக்கு சோ மேலும் இவங்க என்ன எனக்கா இவங்களுடைய விஷயத்துல என்ன கவனம் வேணும்னா இவங்க மனதை மட்டும் கொஞ்சம் எப்போதும் ஒரு ரிலாக்ஸா வச்சுக்கவே போதும் ஏன்னா மனதுல அதிகப்படியான கற்பனைகளை போட்டுட்டு அதனாலேயே தூக்கமின்மையால விரயம் குடும்பத்தில் பதிலை ஏதோ ஒரு விஷயத்த போட்டு இவங்களுக்கு பொது ஒரு நச்சரிச்சிக்கையே இருப்பாங்க ஸோ இது எல்லாமே மாற்றி அமைக்கணும்னா உங்களோட அந்த கற்பனை வளத்தை கொஞ்சம் அமைதிய மேலும் இவங்களுக்கு பதிலாக பொதுவாக மிதனராசிக்கார்க்கு பதிலாக சிவன் கோயில் போனாலும் வச்சுக்கல இவங்களுக்கு அப்படியே உடனே அந்த இதை சொல்லுவாங்க ரெட் கார்பேட் வர மாதிரி தான் எந்த சிவன் கோயில் போனாலும் இவங்களுக்கு வந்து பதிலாக அந்த என்ட்ரி பதிலா உடனடியாக உள்ள விட்டுருவாங்க அந்த மாதிரி ஆட்கள் உங்ககிட்ட இருக்கு நீங்க இந்த காலகட்டத்தில் உங்களோட சேவ வழிபாடு சிறப்பாக வச்சுக்கீங்க மேலும் இந்த வேளாக்கிழமையில ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த வேப்ப மரத்துக்கு கொஞ்சம் பூஜை செய்து மிகுந்த சிறப்பான பலன் கிடைக்கும் நல்ல விஷயங்களை சிறப்பான விஷயங்களை சொன்னாங்க வேப்ப மரம் அப்படின்றது உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்ப மிதனராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வந்து அந்த உத்திரட்டாதியில போகும்போது வேப்ப மரங்களுக்கு வழிபாடு செய்யறது வேப்ப மரத்தில் இருக்க தெய்வங்களை வழிபாடு செய்யறது பெரிய வெற்றிகள் நல்ல கர்ம காரியங்கள் விளையும் எந்த காரியம் செஞ்சாலும் அதற்கு கர்மம் அப்படின்னு பேரு ஒன்பதாம் இடம் தர்மம் தர்மமும் கர்மமும் சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் நடக்குது அப்ப ஒன்பதாம் இடம் ஏது கும்பராசி பத்தாம் இடம் மீனராசி மிதனத்துக்கு அப்ப ஒன்பது குடியில் பத்திர இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகத்தினால பெரிய வெற்றிகள்லாம் அடைய போறது உண்மைதான் தொடர்ந்து ராஜேஸ்வரி பேச இருக்காங்க அவங்களுடைய தமிழை இந்த ஆண்டு மிதுனராசி என்பவர்களுக்கு சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த சனிப்பயிற்சியில் உங்களுக்கு அமோகமான ஆண்டாக இருக்கும் உங்களுக்கு தேவையான இடத்துல உதவி கிடைக்கும் முக்கியமாக மனைவி வழியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் அவங்க பெயரில் தொழில் செய்ய தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும் உங்களுடைய மனோபலம் அதிகரிக்கும் வெற்றிகள் கை கூடும் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து இந்த வருஷம் நீங்களே சொன்னது சரி ஏன்னு கேட்டிங்கன்னா மிதுனத்துக்கு ஏழாம் பாவக அதிபதி குரு ஏழாம் இடம் தனுசு அவருடைய வீடே தான் மீனமும் அப்போ மனைவி மூலம் தொழில் செய்ய போகிறதுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும் இதில் மிருக சிரிசன் நடக்கிறதுக்காரவங்களுடைய குணநலங்கள் பாருங்கள் அவங்களுக்கு ஏசி ஆகாது ஏசி பஸ் ஆகாது ஏசி கார் ஆகாது ஆனால் எப்போதுமே அவங்களுக்கு குளிர்ச்சி வேணும் ஆனால் ஏசிக்க அதாவது இயற்கையான குளிர்ச்சியை விரும்புகிற விரும்புகிறவர்கள் அதே மாதிரி பெண்கள் பாருங்க மிருக சீரசத்துல ஒரு பெண் பிறந்தா அந்த வீடு பெரிய சுமிச்சம் அடையும் பெண்களால் அடையக்கூடிய கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மிருக சீர்த்து சொல்லலாம் மிருக சீரீசுல பிறந்தவங்க யோகம் அடையக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களை சொல்லலாம் அப்ப ஆண்களுக்கு எப்படி இருக்குன்னா நல்ல உடல்வாகவும் நல்ல திறமை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க ஏமாதா தெரியாது இதுதான் உங்களுடைய குணம் இவங்களுடைய தன்மையும் அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பாருங்கள் திருவாகரையில் ஒன்றாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப சுமிச்சமான ஒரு வாழ்க்கையை அமைக்கும் இந்த ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உழைப்பை கொண்டே அவர்கள் வாழ வேண்டும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வாழக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதன ராசியில் புனர்பூச நட்சதுக்காரவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பாதமுமே ஒரு சிறப்பான பாதம் தான் இதில் ரெண்டாம் பாதம் மட்டும் பெண்களால் ஏமாற்றப்படுவார்கள் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் சந்திக்கணும் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு சரி இவ இதை தொடர்ந்து இந்த மிதன ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு யாமணி அவர்கள் பேச மீண்டும் முயற்சியை தொட போகிறார் நம் மிதன ராசி நேயர் கணக்குல மேதாவின்னு சொல்லலாம் எழுதின அதாவது எழுதாத கணக்கு அழுதாலும் வராதுன்றது போல ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வருடம் அவங்களுக்கு வெற்றி மட்டும் தான் கிட்டோம் போன வருடம் பிள்ளைங்களால மன கஷ்டம் சஞ்சலம் இப்படி நடந்த எல்லாமே இந்த வருடம் அவங்க பிள்ளைங்களால வெற்றி நட மட்டும்தான் போடுவாங்க ஏன்னா புதனுக்குரியவர் என்பதால் பொன் கிடைக்கும் புதன் கிடைக்காது இந்த வருடம் அந்த மிதுன கிட்ட ஒரு பேப்பர்ல மண்ணை மடிச்சு கொடுத்தா கூட பொண்ணா ஆக்கக்கூடிய இந்த வருடம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதுவும் இந்த புதன் கிழமையில மிதுன ராசிக்காரங்க பிறந்திருந்தாங்கன்னா சக்கர தாழ்வாருக்கு சக்கர பொங்கல் நெய்வேதியம் பண்ணுவது அவங்களுக்கு மிகவும் சிறப்பு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க என்ன பண்ணலாம் சிவன் கோயில் ஸ்தலங்களுக்கு செல்வது சிறப்பு அந்த திருவாதிரை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்ப நல்லது அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புனர்பூஷம் நட்சத்திரம் தந்தை மகன் பிரிந்து இருந்தாங்க பிரிஞ்சு வாழ்ந்து இருந்தாங்கன்னா இந்த வருடம் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு அஹ் சுமூகமா சந்தோஷமா வாழக்கூடிய வருடமாக இந்த வருஷம் அவங்களுக்கு இருக்கும் நன்றி வணக்கம் அருமையான விஷயத்தை சொன்னாங்க அதாவது எதை கொடுத்தாலும் மண்ணை கொடுத்தாலும் பொண்ணை அக்க மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் மிதனராசின்னு சொன்னாங்க உண்மையிலே மண்ணுக்கும் மிதன ராசிக்கு தொடர்பு உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா காலப்புருச தத்துவத்துக்கு மூணாவது ராசி தான் இந்த மிதுன ராசி இந்த தலை மேசத்தை தலையாகவும் ரிஷபத்தை முகமாகவும் மிதுனத்தை கையாகவும் சொல்லுவோம் அப்போ கை இதில் மிருக சீரீச இருக்குது அந்த மிருக சீரீச வந்து மண் சார்ந்த நஸ்திரம் மண்ணுன்னு சொல்கிறது மிருகசீரஸில் வந்து மண்ணுன்னு சொல்லுவோம் செவ்வாய மண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா அந்த மண்ணுன்னு சொல்கிறோம் அப்போ கையே மண் பிடி மண்ணை வச்சு வழிபாடு செய்யக்கூடியது தான் இந்த நிகழ்ந்த இந்த நிகழ்வை பார்க்குறவங்களும் நீங்கள் கவனமாக பாருங்கள் உங்கள் வீட்டில் கோயிலில் இருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பல தோஷங்கள் நிவர்த்தியாகவும் குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும் இதுவரைக்கும் பார்க்கல இதுவரைக்கும் நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வருஷமாவது குலதெய்வ இருந்து இறைவனிட்ட கேட்டுட்டு எடுக்கணும் இறைவனாக இருக்கிற இருக்கிறவரையும் கேட்டு எடுக்கணும் அதாவது இறைவன்கிட்ட இருக்க பூசாரிட்டையாவது கேட்டுட்டு மண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு ஒதுக்கணுனோம் ஏன்னா கோயில் சொத்துக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்போ அனுமதி பெற்று அதற்குரிய காணிக்கப்பட்டுட்டு இந்த மண்ணை எடுத்து வரணும் எல்லாருமே வந்து திடீர்னு போய் நம்ம ஒரு கோயில வந்து மண்ணை எடுத்து வர முடியாது இதெல்லாம் கொஞ்சம் கவனம் போடு செயல்பட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிரபாதான பரிகாரமாகவே அமையும் தொடர்ந்து மல்லிகார்ஜுன மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பேச வர மிதன ராசி இவங்க வந்து சந்தோஷமான ராசி எப்பவுமே சிரித்த முகத்தோடவே இருப்பாங்க கல்லையும் காசாக்கக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சொல்லுவோம் இப்ப ஒரு சின்ன ரகசியம் ஒண்ணு சொல்ற பாருங்க குழந்தை இல்லாத தம்பதிகள் இவங்க வீட்டுல போயிட்டு ஒரு வாரம் தங்கிட்டு இருந்துட்டு வந்தாவே குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் அதிகம் இப்ப பாகியஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இவங்களுக்கு வந்து பத்தாம் இடம தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்தாரு அது வந்து கேந்திரஸ்தானம் அதனால இது வரைக்கும் நான் தொழில் தான் சார் பண்ணிட்டு இருந்தேன் லாபமே வரல அப்படின்னு நினைச்சுட்டு நிறைய பேர் இருந்தாங்க அவங்களுக்கு வந்து இப்ப வந்து லாபங்கள் கை கை கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி இப்ப தொழிலுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்ப வந்து தொழில் செய்யக்கூடிய நேரமாக தான் அமையும் இப்ப வந்து உங்க ராசி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து பார்வை விழுது அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா விரயஸ்தானத்திலும் விழுது அப்ப வந்து விரயத்தை வந்து நம்ம சுப விரயமா மாத்துக்கிறது நல்லது சுபகிரமா எப்படி சார் மாத்தலாம் அப்படின்னா இப்ப வீட்டு நீங்க ஆழற்று பண்றது இல்ல வீடு வாங்குறது தங்கத்துல முதலீடு பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க செஞ்சுக்கிறது நல்லது உங்க தூக்க விஷயத்திலும் நீங்க வந்து கவனமாக இருந்துக்கணும் இப்ப வெளிநாடு போறோம் இந்த மாதிரி விஷயத்துல இருந்தாலும் நீங்க நான் சொன்ன மாதிரி இந்த ஒட்டா இடம் இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது மிகவும் நல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானம் இப்ப நான்காம் இடமான சுகஸ்தானத்துல வந்து சனிபவனோட பார்வை விடுது அதனால வண்டி வீடு வாகனம் இந்த விஷயத்துல நீங்க வந்து ஜாக்கிரதா இருக்கணும் ஸ்பீடா வந்து நீங்க வந்து குறைச்சிக்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா மித வேகம் மிக நல்லது அப்படிங்கிற மாதிரி உங்க வேகத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்கிறது நல்லது ஏன் கலஸ்தரஸ்தானத்துல வந்து பார்வை விழுது அப்ப வந்து கணவன் மனைவி அவங்க உள்ள வாக்குவாதம் வேண்டாம் விட்டு கொடுத்து போவது நல்லது அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா அவங்க கூட நீங்க வந்து முரண்பாடு வேண்டாம் நீங்க வந்து எல்லா விஷயத்திலும் விட்டு விடுத்து போனால் நீங்க எங்கேயுமே மிஸ் ஆக மாட்டீங்க நன்மையாக அமையும் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன் என்னன்னா உங்க நான் சொன்னேன் இல்லையா உங்க அயன சைன போகஸ்தானத்தில் சனி பகவான் விழுந்து அதனால தூக்க குறைபாடு வரும் கல்ல வந்து உங்களுக்கு இந்த தூக்க பிரச்சனை எல்லாமே நீங்கிடும் அதே மாதிரி வந்து காளி வழிபாடு துர்க்கை வழிபாடு அம்மன் வழிபாடு அதாவது கும்பம் வச்சிட்டு இருக்கிற அம்மன் வழிபாடுகள் நீங்கள் செய்வது மிகவும் நல்லது நிறைய தவறுகளை கொடுத்தாங்க மரியாதை சரிங்களா ரொம்ப அருமையான தவறு ஏன்னா மிருக ராசி வந்து அவ்வளவு பழம் வாய்ந்த ராசி அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் என்று சரியாகக்கூடிய ராசி இறைவனிடம் வரங்கள் கேட்டேன் சுரங்களை அவனே தந்தான் அப்படின்னு இளையராஜாரியா பாடிப்பார் ஏன்னா இறைவன்கிட்ட வரங்கள் கேட்டதுக்கு அவருக்கு சுரங்களை தந்தார் அது மாதிரி சுரங்கள் அதாவது பாட்டு பாடக்கூடிய தன்மைகள் எந்த ராசிக்கு அதிகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படின்ட்டா நடிக்கக்கூடிய தன்மைகள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபமும் துலாமும் பரதநாட்டியத்தில் சாதிக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மீன ராசி இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு அதனால தான் திருவாதிரை வந்து மிகப்பெரிய ஒரு இசை கச்சேரிகள்லாம் நடக்கக்கூடிய இடமாக அமைஞ்சிருக்கு அப்போ இவங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இசை இசையே நீங்கள் எப்பொழுதுமே இசையை கேட்டுக்கொண்டே இருங்கள் மனது ஒரு இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு அதில் வந்து புவனேஷ் அப்படின்ற ஒரு பையன் கூட ரொம்ப இசையாக ரசித்து பாடக்கூடிய தன்மைகள் இருக்கும் அவரே இந்த நிகழ்வுல வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளது அல்லது அவருக்கு முக்கியமான ஒரு பரிசு காத்திருக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வு அவருக்கு இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு அப்படின்ற தன்மையில் ரிசவ் ராசி முகத்தை வைத்து முகத்தை காட்டி பேசி வெற்றி பெறக்கூடியது மிதுனராசி அவர்கள் வந்து கைகளால் செய்யக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரி பாடல்கள் மூலம் பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு உங்களுக்கான பரிகாரம் மிதுனராசி மிருக சீர்க்கு துர்கா அதாவது கதிராமங்கலம் துர்காதேவி அதுல திருவாதிர நட்சத்திரத்துக்கு சிவன் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் புனர்பூச நட்சத்திரத்திற்காக பெருமாள் கோயில் அதுல பெருமாள் வந்து நின்ற பெருமாள் வழிபாடு செய்யணும்